Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நாம் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே நமக்கு அதன் மூலம் பலன் கிடைக்கும் அப்படின்னு முழு நம்பிக்கையோடு நம்ம செய்யணும். குறிப்பாக இறை வழிபாடு. இறை வழிபாடு செய்யும் பொழுது சதா சர்வ காலமும் நமக்கு இறைவனினுடைய சிந்தனை நமக்குள்ளே இருக்கணும். அந்த இறைவனை நாம் எப்பொழுதும் நம்பணும். முக்கியம். இதுக்கு ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க பெரியவங்க. அதாவது ஒரு முறை பிரம்மா நடந்து போயிட்டே இருந்தாராம். அதை பார்த்த வேதம் படிக்கக்கூடிய ஒருத்தர், எங்கே பிரம்மா இவ்வளோ அர்ஜென்ட்டாக போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாராம். அப்போ பிரம்மா சொன்னாராம், சுவாமியை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னாராம். அப்படியா, நீங்கள் சுவாமியை பார்க்கும்போது எனக்காகவும் கொஞ்சம் பரிந்துரை பண்ணுங்க, எனக்கு எப்போ மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாராம். கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்னு அவரை கடந்து போனாராம் பிரம்மா. அங்கே போயிட்டே இருக்கும்போது ஒரு பெரிய ஆலமரம், ஆலமரத்துக்கு கீழே ஒரு ஏழை தொழிலாளி அவர் வந்து செருப்பு தைச்சிக்கிட்டு இருக்கிறார். அவரும் பிரம்மாவை பார்த்துட்டு, என்ன பிரம்மா இவ்வளோ வேகமாக போகிறீங்க அப்படின்னு கேட்டாராம். அப்போது அவர்கிட்டயும் சொன்னாராம், நான் சுவாமியை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாளி சொன்னாராம், எனக்காகவும் சுவாமி கிட்ட வேண்டிக்கிங்க, எனக்கு எப்போ வந்து இந்த உலகியல் வாழ்க்கையிலேருந்து விடுதலை கிடைக்கும், எப்போ என்ன சுவாமி கூப்பிட்டுக்க போகிறாரு அப்படின்னு கேளுங்க அப்படின்னு சொன்னார். உடனே பிரம்மாவும், ஆ கண்டிப்பாக நான் கேட்டுட்டு வரேன், உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்ட்டு பிரம்மாவும் போனாராம். நேராக பிரம்மா சுவாமியை போய் அடைஞ்சார். சுவாமியும் பிரம்மா வழக்கம் போல் விசாரித்து, பூலோகத்தில் மக்கள்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டாராம். அப்போது பிரம்மா சொன்னாராம், ஆ நீங்கள் கேட்டோன்னே ஞாபகத்துக்கு வருது, உங்ககிட்ட ஒரு ரெண்டு பேர் என்னுடைய தகவலை சொல்லணும் அப்படின்னு சொன்னாராம். அப்படியா, யார் அப்படின்னா, நான் வர வழியில் ஒரு வேதம் படிக்கக்கூடிய ஒருத்தரை பார்த்தேன், அவர் வந்து தனக்கு எப்போ மோட்சம்னு கேட்டார் அப்படின்னு சொன்னோடனே உடனே சுவாமி சொன்னாராம், அவருக்கு இப்போல்லாம் மோட்சம் கிடையாது, அவர் இன்னும் பல பிறவிகள் எடுக்க வேண்டியது இருக்குது, அவருக்கு மோட்சம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டாராம். உடனே அப்படியா, அதே மாதிரி தான் இந்த செருப்பு தொழிலாளியும், அதாவது செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாளியும் கேட்டார், அவருக்கு எப்போ மோட்சம்னு கேட்டார் அப்படின்னா, அப்போ சுவாமி சொன்னாராம், அவர் இறந்த அடுத்த நொடியே என்கிட்ட வந்துடுவார், அவர் இறந்த உடனே மோட்சம்தான் அப்படின்னு சொல்லிட்டாராம். அது எப்படி சுவாமி சொல்கிறீங்க அப்படின்னோடனே, நீ இதை போயிட்டு நீ கண்டிப்பாக அந்த வேதம் படிக்கக்கூடியவர்கிட்டையும் செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாளிக்கிட்டையும் இதை பற்றி சொல்லும்போதே அதுக்கான விளக்கம் உனக்கு தெரிஞ்சிடும் நான் எப்படி சொன்னேன்னு அப்படின்னாராம். அப்படியா, நான் என்னன்னு போய் சொல்லட்டும் அப்படின்னு கேட்டாராம். ஒன்றும் இல்லை, நீ பூலோகத்துக்கு மறுபடியும் போகும்பொழுது ரெண்டு பேருமே கேட்பாங்க, சுவாமி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாருன்னு கேட்பாங்க, அப்போ நீ இதை சொல்லு அப்படின்னாரு. என்ன, அதாவது சுவாமி ஊசியினுடைய காது துவாரத்தில் யானையை நுழைச்சிட்டு இருக்கிறாருன்னு போய் சொல்லு அப்படின்னு சொன்னாராம். பிரம்மாவுக்கு ஒரே குழப்பம், என்னடா இது இப்படி சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சரி சரின்னு வந்துட்டார். வந்த உடனே நேராக அந்த வேதம் படிக்கக்கூடியவர் அவர்கிட்ட வந்தார். வந்த உடனே அந்த நபர் கேட்டார், நான் சுவாமியை பார்த்தீங்களா, என்னை பற்றி சொன்னீங்களா அப்படின்னு கேட்டார். ஆ சொல்லிட்டேன். ஆ என்ன சொன்னார்? சுவாமி ஒரு வேலையாக இருந்தார், நான் சொல்லிட்டேன். என்ன வேலையாக இருந்தார்? ஒன்றும் இல்லை, ஊசியினுடைய துவாரத்தில் யானையை நுழைச்சிட்டு இருந்தாரு அப்படின்னு சொன்னாராம். இது என்னது, இது நம்புற மாதிரியா இருக்குது? ஊசியினுடைய துவாரத்தில் எப்படி யானையினாலாம் நுழைக்க முடியும்? என்னத்த சொல்கிறது, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டாராம் அந்த வேதம் படிக்கக்கூடியவர். பிரம்மாவும் கடவுள் சொன்னது உண்மைதான், சுவாமி சொன்னது உண்மைதான், எந்த மனுஷனுக்கு எந்த காலத்தில் மோட்சம் கிடைக்காது, இவர் பல பிறவி எடுக்க தான் வேணும் அப்படின்னு போயிட்டாராம். அதே மாதிரி இந்த செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாளி அவர்கிட்ட வந்தாராம். அவர் அந்த ஆலமரத்துக்கே உட்காந்து செருப்பு தைச்சிட்டு இருந்தார். உடனே பிரம்மாவை பார்த்து, வாங்க சுவாமி, நீங்கள் மேலே போய் சுவாமியை பார்த்தீங்களா, சுவாமி நல்லா இருக்கிறாரா, என்ன சொன்னார்? சரி சரி, இப்போ சாமி என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? அவர்கிட்டயும் அதையே சொன்னார். என்ன சொன்னார்? ஒரு ஊசியினுடைய துவாரத்தில் யானையை நுழைச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னோடனே இவரும் அப்படியா, சரி சரி, அவரால் முடியாததா அப்படி. உடனே பிரம்மா கேட்டார், என்ன நீ ஒரு ஊசியோட துவாரத்தில் சுவாமி யானையை நுழைச்சிட்டு இருக்கிறாருன்னு சொல்கிறேன், உனக்கு அது ஆச்சரியமா இல்லையா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது, நீ நம்புறியா இதை அப்படின்னு கேட்டாராம் பிரம்மா. உடனே அந்த செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாளி சொன்னாராம், கடவுளால் முடியாதது கூட இருக்கா என்ன? உதாரணத்துக்கு நான் இப்போது இவ்வளோ பெரிய ஆலமரத்துக்கீழே உட்காந்துருக்கேன், தினம்தோறும் ஆயிரம் கணக்கான ஆலம் பழங்கள் இங்கே கொட்டுது, ஒவ்வொரு பழத்துக்குள்ளேயும் இவ்வளோ பெரிய மரத்தை கடவுள் வச்சிருக்காருன்னா அவருக்கு ஊசியினுடைய துவாரத்தில் யானையை நுழைக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ சுலபமான விஷயம், அவரை பொறுத்த வரைக்கும் சாதாரண விஷயம் தானே அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு ஆச்சரியமாயிடுச்சு. அப்போ சுவாமி கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு, அந்த வேதம் படிக்கிறவருக்கு இல்லாத நம்பிக்கை இந்த செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாளிக்கு கடவுள் மேலே இருக்குது அப்படின்னும் போது இந்த நபர் இறந்த உடனேயே அடுத்த நொடி மோட்சம் அப்படின்னு சுவாமி சொன்னார் இல்லையா, இதுதான். அதாவது சுவாமி மேலே நம்ம நம்பிக்கை வைக்கக்கூடியது அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருந்தால் எதுவாக இருந்தாலும் கடவுள் நமக்கு கொடுத்தது அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் நமக்கு வந்துடும். எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் கடவுள் நம்மோட இருக்கிறாரு, அவர் பார்த்துப்பாரு, அவருக்காக முடியாததா அவரால் முடியாததா எல்லாத்தையும் அவர் சரி பண்ணிடுவாரு அப்படிங்கிற நம்பிக்கையே நம்முடைய துன்பங்களை அப்படியே போக்கி தள்ளக்கூடியதாக இருக்கும். சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.